அல்லாஹ் பரக்காத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, parithabangal அப்படிங்கிற சேனல் உங்க எல்லாருக்கும் தெரியும். கோபி சுதாகர் அப்படிங்கிற ரெண்டு பேரு எந்த ஒரு கான்செப்ட் எடுத்தாலும் எந்த ஒரு கண்டென்ட் எடுத்தாலும் அதை வந்து காமெடி, கலாய்ப்பு, கருத்து அப்படி சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு மினி சினிமா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க வீடியோ போட்டாலே வந்து அது கடுமையான வைரலா இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய எல்லாத்தையுமே கலாய்ச்சி போடுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நோன்பை கூட கலாய்ச்சிலாம் போட்டிருந்தாங்க. நோன்பு திறக்கக்கூடிய சமயத்துல சில முஸ்லிம்கள் அப்படிங்கிறத அவங்க சொல்லல, சில முஸ்லீம்கள் சொல்லாம பொத்தாம் பொதுவா எல்லா முஸ்லீம்களுமே நோன்பு திறக்கும் போது வடையையும் நோன்பு கொச்சியையும் நாடி இருக்கிற மாதிரியும், துவா செய்யும் போது என்னன்னாக்க சாப்பாட்டையே நோக்கி இருக்கிற மாதிரியும், இப்படி நிறைய விஷயங்களை அவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா இதை மட்டும், அதாவது இப்ப புதுசா ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்குல்ல parithabangal சேனல்ல, இந்த மாதிரி ஒரு சாதியை, குறிப்பிட்ட சாதியை கலாய்ச்சி பேசி போட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செஞ்சு அந்த சேனலை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் வழக்கு பதிவுலாம் செஞ்சிருக்கிறாரு. இப்ப ட்ரெண்டிங்ல வந்து அதுதான் வந்து பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி அதை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்ட பரம்பரை நாங்க தான் அப்படின்னு சொல்லி ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல, ஆனா சாதி பேரெல்லாம் அவங்க சொல்லல. ஆனா இதை குத்துற வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இதை சொன்னா இவங்களை தான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த படப்பிடிப்பு இருக்கும். அவங்களுடைய நடிப்பு, ஆக்ஷன், ரியாக்ஷன் எல்லாமே அப்படிதான் இருக்கும். புரிஞ்சுக்கலாம், ஆனா சொல்ல முடியாது அந்த சேனல்ல இந்த பேரைத்தான் சொன்னாங்க அப்படின்றது. ஆனா இந்த நோன்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களை குறிப்பிட்டே அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட அதை கண்டிச்சு கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதாவது குறிப்பிட்ட மக்கள் தான் அப்படி செய்யறாங்க, எல்லாரும் செய்யல அப்படின்னு சொல்லி நீங்க போடுங்க. ஏன்னா நீங்க அவங்கள வந்து சங்கியாக நம்ம பார்க்க முடியாது. சங்கிகளையே வந்து சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில, சங்குல ஏறி மீக்கக்கூடிய வகையில கலாய்ச்சலா வீடியோ போட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில குறிப்பிட்ட சாதிய, குறிப்பிட்ட மதத்தை இவங்க வந்து சொல்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில கோபி சுதாகர் மேல கடுமையான ஒரு விமர்சனங்கள்லாம் வந்து வைக்கப்படுகிறது. அதற்கு ஆதரவும் வந்து கொண்டே இருக்கிறது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே கலாய்ப்பாங்க. அப்ப அவங்களுடைய பர்சனல், ஒருத்தர் கேட்கிறாரு, உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை நீங்க கலாய்ச்சி போட முடியாது, எதுக்காக வந்து இதை மட்டும் கலாய்ச்சி போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த அடிப்படையில கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் நல்ல கருத்துக்களையும் இதன் மூலமா மாமியார் மருமக பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, சமூக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனி மனித எல்லாத்தையுமே அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னாக்கா எடுத்து வீடியோவாக நடித்து போடக்கூடிய அந்த நடிகர்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சாதி அடிப்படையில இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த மாதிரி படிக்கிற பசங்களை மூளைச்சலவை செஞ்சு இப்படி எல்லாம் வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்க ஒரு சாதியின் அடிப்படையில உருவாக்குறாங்க, கயிறை கூட சாதியின் அடிப்படையில கட்டிக்கிட்டு உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வின் அடிப்படையில அந்த வீடியோ போடுறாங்க. சிலன்னு சொல்லாம பொத்தாம் பொதுவா எல்லாருமே அப்படி பண்ற மாதிரி அவர் என்ன செய்யறாருனாக்கா அவங்க கலாய்ச்சி வீடியோக்களை போடுறாங்க பரிதாபங்கள் சேனல்ல. இப்ப நம்ம இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, இஸ்லாத்தின் பார்வையில், நம்முடைய பார்வையில் அந்த மாதிரி அவர் வீடியோ போடுறாங்க அப்படின்னாக்க அந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கருத்து என்ன அப்படின்னா, வீடியோ போடலாம், கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் இருக்கிறது, யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம், எதை பற்றி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் தகுந்த காரணங்களோடு காரியங்களோடு அதை வந்து விமர்சனம் செய்யறதுக்கு நமக்கு தகுதி வேணும். அந்த செய்யக்கூடிய விமர்சனம் சரியான முறையான விமர்சனமாக இருக்கணும். இஸ்லாத்துல மாத்திரம்தான் வந்து உதுஹு இலாஹி சபீல் ரப்பிக் பில் ஹிக்மா வ ஜாதிலுஹும் பில்லத்திஹி அஹ்சன். கடைசி வரியை நம்ம பார்ப்போம். அதாவது அழகிய முறையில் தர்க்கம் செய்யுங்கள், விவாதம் செய்யுங்கள் அப்படின்னு இருக்குது. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், கேளுங்கள். அப்ப கேள்வி கேட்கலாம், விவாதம் செய்யலாம், விமர்சனம் பண்ணலாம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா அது வந்து தவறான புரிதல் அந்த விமர்சனம் பண்ணா ஓகே. ஆனா சரியாக புரிந்து கொண்டு வேண்டும் என்றே நான் முடிச்ச முறையிலுக்கு 3 கால் தான், நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற அடிப்படையில ஒருத்தன் பண்ணான்னா காலு சலாம் இஸ்லாம் சொல்கிறது. அந்த அடிப்படையில அந்த விமர்சனம் என்பது அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு போய்விட்டது. இஸ்லாத்தின் பார்வையில் என்ன அப்படின்னா, விமர்சனம் செய்யறாங்கல்ல, இந்த மாதிரி சாதியினால், இந்த மாதிரி மதத்தினால் இது போன்ற வேறுபாடுகள் இருக்கிறது, இப்படி இளைஞர்களை மூளைச்சலவை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டே அவங்களும் வந்து இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அதுல இருந்து கொண்டே அதை கண்டிக்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம வரவேற்கணும். சரியா இருந்தா ஏத்துக்கணும், தவறா இருந்தா அதுக்கு பதில் கொடுக்கணும். அந்த மாதிரிதான் அவர் செய்த விமர்சனம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்துல நம்மள என்ன செய்வோம்னா, முஸ்லிம்கள்லாம் இந்த மாதிரி மாட்டிக்கங்க, வடைக்கும் கஞ்சிக்கும் பிரியாதீங்க, பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ்வை மட்டுமே நீங்க நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து என்ன செய்வோம், அழகிய முறையில சொல்லுவோம். அப்ப விமர்சனம் என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இன்றைக்கு அதிகமாக சாதியினால் இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போன்று இஸ்லாமியர்கள் வைக்கப்படுகிறது, இவர்கள் தீவிரவாதிகள், ஹிஜாப்பை போட்டு பெண்களை ஒடுக்குகிறார்கள், தலாக் தலாக் என்று பெண்களுக்கு சுதந்திரம் அளிப்பதில்லை. ஏகப்பட்ட கருத்துக்கள் இஸ்லாத்திற்கு எதிராக வைக்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த parithabangal சேனல்ல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த சேனலை நடத்தக்கூடிய சகோதரருக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இஸ்லாத்தை பற்றி நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கள். தவறான கருத்துக்கள் இருந்தால் எங்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம், திருத்திக் கொள்கிறோம். அப்ப இதைத்தான் நாம் உங்களுக்கு இறுதியாக சொல்கிறோம். அப்ப இது போன்ற நல்ல கருத்துக்களையும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அப்பொழுதுதான் மக்களிடத்திலே இது சரியான முறையில் கொண்டு போய் சேரும் என்பதை நாம் இதன் மூலம் சொல்லிக் கொள்கிறோம்.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, Facebook, Instagram, Twitter இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.